ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோடய சேனலில் புதுசாக ஜாயின் ஆகிருக்கிற எல்லாருக்குமே வந்து நன்றிகள் பல. இப்போ இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் வச்சு எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் மலிவாக கிடைக்கிற டைமில் தான் வந்து வைக்க முடியும். இல்லைன்னா ரேட் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய் வரையிலும் போக ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் நம்ம பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ணுவோம். மலிவாக கிடைக்கிற டைமில் நம்ம வாங்கி நிறைய வந்து போட்டு மனசுக்கு திருப்தியாக வந்து வெங்காய குழம்பு வந்து வச்சு செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. குழம்புக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உரித்து வச்ச சின்ன வெங்காயத்திலிருந்து கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டிருக்கிறேன். அது கூட ஒரு 4-5 பல் பூண்டு. இது எல்லாமே வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸில் உள்ளது தாங்க போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வெந்து சாஃப்டாகி வந்ததுக்கப்புறமா வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மசால் மட்டும்தாங்க, நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. இது சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு அந்த சூட்லேயே வந்து வெந்துடணும். அதனால் நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கைப்பிடி தேங்காய் வந்து போட்டுக்கிறேன். போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சிட்டு இறக்கி ஆற வச்சுக்கலாம். மசாலா ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து வடை சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். சட்டி காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் வந்து 50 மில்லி வந்து நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். காரக்குழம்பு புளிக்குழம்பு எது இருந்தாலுமே வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டுமே வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 2-3 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு வரமிளகா அதை வந்து ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு சேர்த்தோம் அப்படின்னா தெரிக்காமல் இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஆற வச்சுருக்கிற மசாலா வந்து அரைச்சி எடுத்து இந்த சின்ன வெங்காயம் வந்து பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா மசாலா வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி புளிப்பு கம்மியாக இருக்கிறனால நான் வந்து புளி கரைசல் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜார் வந்து கழுகி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உப்பும் சேர்த்தாச்சு. எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து ஸ்பீடில் வச்சு கொதிக்க வச்சோம் அப்படின்னா இந்த பார்த்திங்களா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நான் மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிட்டேங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு சாப்பாடு போட்டு சாதத்துக்கு வந்து இந்த குழம்பு ஊற்றி பரிமாறிக்கலாம். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை எல்லாத்துக்குமே வந்து இந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய MRNC Family சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.